நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான விஜயகாந்த் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உயிரிழந்தார். அவரோட உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகத்துல ஆழ்த்தி இருந்துச்சு. இந்த சூழல்ல அவருக்கு பல வருஷமா டிரைவரா இருந்த வெங்கடேசன் அப்படின்றவரு விஜயகாந்தை பத்தி எமோஷனலா பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கார். விஜயகாந்த் தமிழ்நாட்டுல தவிர்க்க முடியாதவர். வசதியான குடும்பத்துல பிறந்து வசதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனா சினிமா ஆசையோட சென்னைக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டவர். அவர் சென்னையில இறங்குறப்போ அவருக்கு ரெண்டே துணை தான். ஒன்னு திறமை துணையா இருந்துச்சு, ரெண்டாவது அவரோட ஃப்ரெண்ட் இப்ராஹிம் ராவுத்தர் துணையா இருந்தார். கெரியரோட ஸ்டார்டிங்ல பல கஷ்டங்கள் பட்டு ஒரு வழியா ஹீரோவாகி மின்ன தொடங்கினார். ஹீரோ ஆயிட்டா பொதுவா மத்தவங்களோட பழகிறதுக்கு ஒரு வித தயக்கத்தை காட்டுவாங்க. ஆனா விஜயகாந்த் அப்படி கிடையாது. ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அடுத்ததா பெரிய ஹீரோ அப்படின்னா அது விஜயகாந்த் தான். அந்த நிலையில இருந்தாலும் மத்தவங்களோட பழகிறதுல எந்த பந்தாவும் காமிக்காம ரொம்பவே சிம்பிளா பழகியிருந்தார். முக்கியமா பலருக்கும் பல ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருந்தார். சாமானியருக்கு மட்டும் இல்ல, இப்ப உச்ச நட்சத்திரங்களா இருக்கிற விஜய், சூர்யா அவங்க எல்லாருக்கும் அவங்களோட கெரியரோட ஸ்டார்டிங் டைம்ல ஹெல்ப் பண்ணவர் தான் விஜயகாந்த். அவங்கள தவிர்த்து மன்சூர் அலிகான், போண்டாமணி, ஷாம் அப்படின்னு அவரை உதவி பண்ணவங்களோட லிஸ்ட் நீண்டுகிட்டே போகும். அந்த எல்லாருமே நன்றியோட அவரை ஷேர் பண்ணியிருக்காங்க. சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தவர் எதிர்கட்சி தலைவரா மாறினார். ஆனா அரசியல் தளத்துல அவருக்கு ஏற்பட்ட துரோகங்களும் சறுக்களும் விஜயகாந்துக்கு ரொம்ப மன உளைச்சலை கொடுத்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாம உடல்நிலையும் சரியில்லாம போச்சு. அதுக்கப்புறம் அதோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்ட அவர் ஆக்டிவ் அரசியல்ல இருந்து விலகி முழு ரெஸ்ட்ல இருந்தார். சூழல் எப்படி இருக்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் உடல்நல பாதிக்கப்பட்டு உயிரிழந்து போனார். அவரோட உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகத்துல ஆழ்த்துச்சு. தமிழ்நாட்டு எல்லாத்துலயும் இருந்து அவரோட உடலுக்கு நேர்ல வந்து பலர் அஞ்சலி செலுத்தினாங்க. முழு அரசு மரியாதையோட விஜயகாந்த் உடல் தேமுதிக தலைமை அலுவலகத்துல அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. இந்த நிலையில விஜயகாந்துக்கு பல வருஷமா டிரைவரா இருந்த வெங்கடேசன் அப்படின்றவர் எமோஷனலா விஜயகாந்த் பத்தி பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, விஜயகாந்த் மாதிரி யாராலையும் இருக்க முடியாது, அவ்வளவு எளிமையா பழகக்கூடியவர். பிரேமலதாவும் அவர் குழந்தை மாதிரி தான் பாத்துக்கிட்டாங்க. ஒரு டைம் கருப்பு நிலா பட சமயத்துல கோவாவுக்கு அவர் கூட நானும் போயிருந்தேன். அப்போ ஹெலிகாப்டர்ல போகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. விஜயகாந்த் கிட்ட போனேன்னா, அண்ணன் எனக்கு ஹெலிகாப்டர்ல ஒரு ரவுண்ட் போகணும்னு ஆசை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரு, டே எருமை நம்ம பணம்டா, போயிட்டு என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹெலிகாப்டர்ல ரவுண்ட் அடிக்க வச்சு சந்தோஷப்பட்டார். இந்த மனசெல்லாம் யாருக்கு வரும்? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைமா என்ன லண்டன், துபாய், சிங்கப்பூர், மலேசியான்னு பல நாடுகளுக்கு கூட்டு போனவரும் அவர் தான் அப்படின்னு எமோஷனலா சொல்லியிருக்கார். விஜயகாந்த் கடைசியா என்னை பார்த்து கேட்ட அந்த கேள்வி கேட்டான், அப்படி நொறுங்கிட்டேன். ராதா ரவி கண்ணீர். என்னோட ஃப்ரெண்ட் விஜயகாந்த் நம்மளை விட்டு பிரிய போறார் அப்படின்றத ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்துலயே நான் கணிக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு ஆக்டர் ராதா ரவி உருக்கமா பேசியிருக்கார். புரட்சி கலைஞர் கேப்டன் அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுற தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கொஞ்சம் வருஷமாவே உடல் நலம் சரியில்லாம இருந்தார். அவருக்கு வெளிநாடுகள்ல சிகிச்சை எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில அவர் டிசம்பர் இருபத்தாறாம் தேதி வழக்கமான ட்ரீட்மெண்ட்காக போயிருந்தார். ஸோ அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமானதுக்கு அப்புறமா, ஆனா அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமடைஞ்சதா இருபத்தெட்டாம் தேதி சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறமா அவருக்கு சளி இருந்த நிலையில சளி மாதிரி எடுத்து சோதனை பண்ணதுல அவருக்கு நிமோனியா இருந்தது கண்டறியப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா திடீர்னு அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில அவர் சிகிச்சை பலன் அளிக்காம இறந்து போயிட்டார். இது தெரிஞ்ச தேமுதிக தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள், கேப்டனால பயனடைஞ்சவங்க, பயனடையாதவங்க அப்படின்னு எல்லா சைட்ல இருந்தும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் கொடுத்திருந்துச்சு. இந்த நிலையில தமிழ்நாடு ஃபுல்லாத்துலயும் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த திரண்டு வந்தாங்க. இதனால தலைநகர் சென்னைக்கு